தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் இருபத்தி மூன்று. காலையில வெளியில போன பசங்களை இன்னும் காணோமே என்றார் பல்லவி. வருவாங்க, அவங்க என்ன சின்ன பசங்களா, எங்காவது தொலைஞ்சு போறதுக்கு வந்துருவாங்க பவி என்றார் இந்திரன். இப்படி கடைசி வரைக்கும் உங்க பொண்ணுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க, கொஞ்சமாச்சும் பயம் இருக்கா உங்களுக்கு? என் பொண்ணு மேல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் எப்போதும் சண்டை போட்டே இருப்பீங்களா சம்பந்தி என சிரித்தவாறு சிதம்பரம் கேட்டார். இவகிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி பாருங்க சம்பந்தி, மண்டைய பிச்சுட்டு ஓடிடுவீங்க. நானா இருக்கிறதுனால சண்டையோட நிறுத்திடுறேன், வேற யாராவதா இருந்தா நடக்கிறதே வேற என சிரித்தார் இந்திரன். நான் என்ன அவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா ஆ என புசு புசுவென மூச்சு விட்டுக்கொண்டு அடுத்த சண்டைக்கு தயாரானார் பல்லவி. பாருங்க, உண்மையில அவ வாயிலிருந்தே வந்துருச்சுல என்றார் இந்திரன். சும்மா இருங்கண்ணே, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அண்ணிய கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க என்று கூறினார் கருப்பாயி. அதானே, செண்பகமும் சேர்த்து கொண்டார். மகளிரணி ஒண்ணு சேர்ந்துருச்சுப்பா என சத்தமாக சிரித்தார் ராஜேந்திரன். சரி, நாமளே எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறது, மையையும் உதயையும் இன்னும் காணோமே கருப்பாயி கேட்டார். அந்நேரம் ஊர்க்காரன் ஒருவன் செண்பகமா செண்பகமா என வாசலில் நின்று சத்தமிட்டான். செண்பகம், யாரோ வந்திருக்காங்க, போய் என்னன்னு பாரு என்று ராஜேந்திரன் தன் மனைவியை வெளியே அனுப்பினார். இத போறேங்க என்றவாறு வெளியே வந்த செண்பகம், என்னப்பா யார் வேணும் என்று வாசலில் நின்ற ஊர்க்காரனிடம் வினவினார். அம்மா, சிதம்பரம் ஐயா அங்க இருக்காங்களா? காலையில சிதம்பரம் ஐயாவும் கருப்பாயி அம்மாவும் இங்க வந்ததா சொன்னாங்க. ஆமா, ரெண்டு பேரும் உள்ளதா இருக்காங்க என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விஷயத்தை கூறினார் செண்பகம். அதை கேட்டு வெளியில் வந்த சிதம்பரம், என்னடா விஷயம்? ஐயா உங்களை உடனே ஊர் பஞ்சாயத்துக்கு வர சொன்னாங்க, ஊர் பஞ்சாயத்து கூடி இருக்குங்க. என்னடா விஷயம்? யார் கூட்டினது? பஞ்சாயத்தை கூட்டினது தீரன் அண்ணன் தானுங்க. இவனுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பாரு யாரையாவது அடிச்சு பஞ்சாயத்தை கூட்டிட்டு இருக்கான் என்றவாறு வெளியில் வந்து செருப்பை மாட்டினார் சிதம்பரம். ஐயா, தீரன் அண்ணனை தான் யாரோ அடிச்சு கொல்ல பாத்திருக்காங்க, அதுக்குதான் தீரன் அண்ணன் பஞ்சாயத்தை கூட்டிருக்காங்க என தயங்கி தயங்கி ஊர்க்காரன் கூறினான். அதில் அதிர்ந்த சிதம்பரம், என்னடா சொல்ற என கோபத்துடன் கேட்டார். அதுவரை அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த கருப்பாயி, என்ன என் புள்ளைய கொல்ல பார்த்தானுங்களா என அழத் தொடங்கினார். அக்கா அழாதீங்க, வாங்க எல்லாரும் போய் என்னன்னு பாக்கலாம் என்றார் செண்பகம். வீட்டை பூட்டிவிட்டு இந்திரன், பல்லவி, ராஜேந்திரன், செண்பகம், சிதம்பரம், கருப்பாயி என அனைவரும் புறப்பட்டு பஞ்சாயத்து நடக்கும் இடத்திற்கு சென்றனர். ஊர் நடுவே ஊரே கூடியிருக்க நடுவில் தலையில் வழிந்த இரத்தத்துடன் தீரன் நின்றிருக்க அவன் காலடியில் தீரனை கொல்ல வந்தவன் மயக்கம் தெளிந்து கை கால் வாய் கட்டப்பட்டு விழிகளை மட்டும் உருட்டியபடி தரையில் விழுந்து கிடந்தான். அவனை உறுத்து விழித்தபடி புலியின் உருமலுடன் கோபத்துடன் நின்றிருந்தான் தீரன்.
தம்பி தீரா, என்னப்பா ஆச்சு உனக்கு என கதறியபடி அங்கு வந்து சேர்ந்தார்கள். மா, எனக்கு ஒண்ணு இல்லம்மா, நான் நல்லாதான் இருக்கேன் என தன் தாயை ஆசுவாசப்படுத்தினான் தீரன். ஐயோ, இது என்னப்பா தலையில ரத்தம் என்றாள் கருப்பாயி. விடுமா சித்தி, அம்மா அவங்க கூட்டிட்டு போங்க என செண்பகத்திடம் தன் தாயை ஒப்படைத்தான் தீரன். என்னப்பாச்சு என மெதுவாக தீரனின் காதில் விசாரித்தார் சிதம்பரம். யாருக்கும் தெரியாமல் நடந்த அத்தனையும் மெதுவாக தன் தந்தையிடம் மட்டும் கூறினான் தீரன். என்னடா சொல்ற, அப்ப மகிக்கு என்னாச்சு? மகிக்கு லைட்டா காயம், உதய அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். பெருசா காயம் எதுவும் இல்லல்ல, மகியை கொல்ல வந்தவன் எங்க என்று கேட்டார் சிதம்பரம். பெருசா எதுவும் இல்லப்பா, அவனோட உதயனோட ஃப்ரெண்ட்ஸ் தூக்கிட்டு வருவாங்கன்னு உதய சொன்னான். சரி, மகிக்கு அடிப்பட்ட விஷயம் அவளோட அப்பா அம்மாவுக்கு சொல்றது இல்லையா? இல்லப்பா, இப்போதைக்கு வேணாம், ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் வரட்டும். ஊரு விட்டு ஊரு வந்திருக்காங்க, வீணா எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது. பஞ்சாயத்து ஆரம்பிக்க போகுது, இன்னும் மகிய கொல்ல பார்த்தவன கொண்டு வரலையே. ஆரம்பிக்கட்டும், பாத்துக்கலாம். அப்பொழுது தீரனின் போன் ஒலிக்க அதை எடுத்து பேசி அணைத்தவன் போனில் வந்த செய்தியில் டென்ஷனாக நெற்றியில் கீறினான். என்னாச்சு தீரா, ஏதாவது பிரச்சனையா கேட்டார் சிதம்பரம். மகிய கொல்ல வந்தவன உதி கட்டி போட்டதா சொன்ன இடத்துல அவனை காணோமா, ஆல் எஸ்கேப். வேற யாரோ அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அவனை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்ப என்ன பண்ண போற தீரா? ஊர் பெரியவங்க ஏற்கனவே உன் மேல கோபத்துல இருக்காங்களே. தாடையை தடவியவாறு சிறிது நேரம் யோசித்த தீரன், அவனுங்க கொல்ல வந்தது என்னைய மட்டும்தான், மகிய இல்ல. மகிய பத்தின விஷயத்த மறைக்கிறோம். இப்ப பிரச்சனை எனக்கு மட்டும்தான், சரியா? இது சரி வருமாடா? இதா சரி, உண்மைய சொல்றேன்னு மகி எதுவும் கிளம்பாம இருந்தா சரி. பெரியவங்க எல்லாம் வந்துட்டாங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். மகி உங்க பொறுப்புப்பா. என் மருமகளை பாத்துக்க எனக்கு தெரியும், போடா என்றவாறு சற்று தள்ளி சென்று நின்றார் சிதம்பரம். பஞ்சாயத்தின் பரபரப்பில் தன் தந்தையின் வார்த்தையை சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டார் தீரன். அதுவரை தீரனின் காலடியில் விழுந்து கிடந்த அந்த கொலைகாரன் இருவர் பேசியதையும் தெளிவாக கேட்டு புன்னகைத்துக் கொண்டான். ஊர் பெரியவர்கள் அனைவரும் வந்து சேர பஞ்சாயத்து ஆரம்பமானது. என்ன தீரா, எப்ப பாரு நீ ஒரு பஞ்சாயத்தை கூட்டிக்கிட்டு இருக்க என்றார் ஒரு பெரியவர். இவன் எப்போதும் சண்டைக்கு அலையறவன் தானே என மற்ற ஒரு பெரியவர் கூற ஊர் இளைஞர்கள் கூச்சலிடத் தொடங்கினர். இங்க பாருங்க, என்னைய பத்தின கணிப்ப அப்புறமா கவனிச்சுக்கலாம். இவன் என்னைய கொல்ல வந்தான், இவனை என்னன்னு விசாரிங்க. ஊருக்கு கட்டுப்பட்டு தான் ஊர் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கேன், இல்லைன்னா போலீஸை கூப்பிட்டிருப்பேன். சரி சரி விசாரிப்போம், அவன் வாய்க்கட்டை அவுத்து விடுங்க பாவு என்றார் ஒரு பெரியவர். அவனின் வாய்க்கட்டு அவிழ்க்கப்பட்டு அவனுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கப்பட்டது. இப்ப சொல்லுப்பா, நீ தீரனை கொல்ல வந்ததா அவன் சொல்றான், அதுக்கு நீ என்ன சொல்ற என்று கேட்டார் ஊர் பெரியவர். நான் சொல்றதெல்லாம் இங்க எடுபடுமா ஐயா என பாவமாக கூறினார் தீரனை கொல்ல வந்தவன். எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லுப்பா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஐயா, பெரியவங்க நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு தைரியத்துல நான் உண்மையை சொல்றேன். நான் பக்கத்து ஊர்க்காரனுங்க. சுத்து வட்டாரத்துல தீரன் தான் விவசாயத்துல பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டேன். அதனால இந்த தடவை நெல் விதை என்ன விதைக்கலான்னு அவங்ககிட்ட விசாரிக்க வயலுக்கு போனனுங்க. தம்பி என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல, என்னை அடிச்சு கட்டிங்க தூக்கிட்டு வந்துருச்சுங்க. எனக்கு புள்ள குட்டி இருக்குங்க, கொலை பண்ணுனா என் புள்ளைய என்ன ஆகும்னு எனக்கு தெரியுங்க. நான் எப்படிங்க கொலை பண்ணுவேன்? என் முகத்தை பார்த்தா கொலைகார மாதிரியா தெரியுது.
என அந்த கொலைகாரன் பேச பேச சிதம்பரம் அதிர்ந்து நின்றார். ஆனால் தீரன் எதையும் கண்டு கொள்ளாமல் அந்த கொலைகாரனின் முகத்தையே உற்று நோக்கினான். இந்த தீரனை பத்தி தான் நமக்கெல்லாம் நல்லா தெரியுமே, அடிதடி சண்டைக்குன்னா முன்னாடி நிப்பேன். ஊர் பெரியவர் ஒருவர், அப்ப என் தலையில உள்ள காயத்துக்கு என்ன பதில்? நானா போய் வேணும்னே எங்காவது முட்டிக்கிட்டேன்னு சொல்றீங்களா? முதல்ல இவன் மேல பொய்யா நான் ஏன் பழி போடணும்? எனக்கு வேலை வெட்டி இல்ல என்று எகிரினான் தீரன். இப்ப இதுக்கு பதில் சொல்லு என அந்த கொலைகாரனை நோக்கி ஒரு பெரியவர் கேட்டார். அவன் வாய் திறக்கும் தருவாயில் மீண்டும் தீரனுக்கு போன் வர அதை எடுத்து காதில் வைத்தவன் மறுமுனையில் கூறிய செய்தியில் உடல் விரைப்புற யாரையும் கருத்தில் கொள்ளாமல் விறுவிறுவென தன் பல்சரில் பறந்தான். புயல் வேகத்தில் ஹாஸ்பிட்டலில் வண்டியை நிறுத்தியவன் அவசர அவசரமாக உள்ளே நுழைந்தான். அங்கு இரத்த கரையுடன் தலையில் கை வைத்து பிரம்மை பிடித்தது போல் உதயன் அமர்ந்திருக்க அவன் பக்கத்தில் நின்றிருந்த மகி தீரனை கண்டதும் தீரா என கதறியபடி ஓடி வந்து தீரனை அணைத்துக் கொண்டாள். கலங்கிய விழிகளுடன் ஓடி வந்து தன்னை அணைத்துக் கொண்டவளை ஆதரவாக அணைத்தபடி என்னாச்சுடி என கேட்டான் தீரன். தீரனின் நெஞ்சில் தஞ்சம் புகுந்தவாறு நடந்ததை மகி ஒவ்வொன்றாக கூற அதை முழுவதுமாக கேட்ட தீரன், இந்த ஊர்ல என்னதான் நடக்குது என அடிக்குரலில் சீறினான். தீரன் வந்ததையோ மகி அவனை ஓடிச் சென்று அணைத்ததையோ உணராத உதயன் ரத்தம் படிந்த நிலையில் சிலையென அமர்ந்திருந்தான். அத்தியாயம் இருபத்தி நான்கு. தனது உடையை மாற்றுவதற்காக தூரிகையின் வீட்டை அடைந்த மகியும் உதயனும் வீட்டின் வெளியே நின்றவாறு துரி துரி என அழைத்தனர். வீடு பூட்டப்படாமல் இருக்க உள்ளே யாரும் இருப்பதற்கான அடையாளம் ஏதும் இல்லாமல் இருந்தது. உதய் வெளியிலேயே நின்றபடி மகியை மட்டும் உள்ளே அனுப்பினான். தூரி தூரி எங்க இருக்க நீ என கத்தியபடி வீட்டிற்குள் நுழைந்தாள் மகி. வீட்டில் உள்ள பொருட்கள் ஆங்காங்கே சிதறி கிடக்க அதை பார்த்து பதட்டத்துடன் வேகமாக தூரிகையை தேடினாள். ஒரு இடத்தில் மூலையில் மேலாடையின்றி முடிகள் கலைந்து உதடு கிழிந்து ரத்தம் கசிந்தபடி தலையில் அடிபட்டு ரத்தம் வெளியேறியபடி பேச்சு மூச்சில்லாமல் அழகோவிய தூரிகை அலங்கோலமாய் கிடந்தாள். தூரிகையின் நிலைமையை பார்த்து அதிர்ந்த மகி நிலைமையை உணர்ந்து சுற்றம் முற்றம் தேடி தூரிகையின் உடையை எடுத்து அவளுக்கு அணிவித்துவிட்டு வெளியே வந்து உதயனை கண்ணீருடன் வேகமாக அழைத்தாள். மகியின் கண்ணீரையும் பதட்டத்தையும் கண்டவன் விரைவாக உள்ளே ஓடினான் உதயன். அங்கு சரிந்து கிடந்த தூரிகையை பார்த்து நெஞ்சில் பூகம்பம் தோன்ற நிலைகுத்தி நின்றான். நேரம் ஆக ஆக தூரிகையின் நிலைமை மோசமாவதை உணர்ந்த மகி, உதி, டே உதி என உதயனை உலுக்கினாள். உடல் முழுதும் நகக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த தூரிகையை கண்டவன் என்ன செய்வது என்று தெரியாமல் அடித்து வைத்த சிலையென உறைந்து நின்ற உதயனின் கண்ணில் கண்ணீர் மட்டும் நிற்காமல் வந்தபடி இருந்தது. மகி உலுக்கியதும் என்ன அமுது என உடைந்து கதறினான் உதயன். மகிக்கும் கண்ணீர் கட்டுக்கடங்காமல் வந்தாலும் இந்த ஈனச் செயலை செய்தவனின் உயிரை உலுக்கி எடுக்கும் வெறி உள்ளுக்குள் பிறக்க உலைக்களமாய் நெஞ்சம் தகிக்க நெஞ்சத்தில் கொதித்த கோப அக்னியில் கண்ணீர் ஆவியாக மறைய கதறும் உதயனுக்கு ஒரு அறை விட்டாள் மகி.
இது அழுகிற நேரமா நாயே, அவளை தூக்குடா, ஹாஸ்பிட்டல் அவளை சேர்த்தாகணும், அழாத, அழுறத முதல்ல நிறுத்து என பெண் சிங்கமாய் மகி கிளர்ந்தெழுந்த கூற மகுடிக்கு கட்டப்படும் பாம்பாய் களைந்த ஓவியமாய் கிடந்த தூரிகையை கையில் ஏந்தினான் உதயன். தூரிகையை கையில் ஏந்திய அடுத்த நொடி உதயனின் கரம் முழுவதும் குருதியில் மூழ்க அதை உணர்ந்த உதயன், அம்மோ என்னால முடியலடி என தூரிகையை கையில் ஏந்தியபடி மண்டையிட்டு கதறி கதறி அழுதான் உதயன். இருவரின் நிலையை பார்த்து நெஞ்சம் உடைந்தாலும் தூரிகையின் நிலை மகியின் நெஞ்சை உலுக்கி எடுக்க உதயனின் போனை எடுத்து ஆம்புலன்ஸ் அழைத்து தூரிகையையும் உதயனையும் ஹாஸ்பிட்டல் அழைத்துச் சென்றாள். உதயனின் கரத்தில் இருந்து பிரித்து தூரிகையை ஸ்ட்ரக்சரில் வைக்க போராடி வேண்டியிருக்க உதயனுக்கு மீண்டும் ஒருமுறை அறைந்து அவனின் கரத்தில் இருந்து பிரித்து சிகிச்சைக்கு உள்ளே அனுப்பினாள் மகி. அம்மோ அம்மாவ குழந்தடி என மகியை கட்டிக்கொண்டு உதயன் அழுவதை மருத்துவமனையில் இருந்த அனைவரும் கண்டு இரக்கம் கொண்டனர். அவளுக்கு ஒண்ணு ஆகாதுரா, சரியாகிர் பகுதி, நீ அழாத என உதயனின் தலையை கோதிவிட்டபடி ஆறுதல் மொழிந்தாள் மகி. எப்படி அம்மோ, யார் அம்மோ இப்படி சீரழிக்க மனசு வந்திருக்கு என சிறு குழந்தையென தேம்பி தேம்பி அழுதான் உதயன். உதயனின் கண்ணீர் மகியின் நெஞ்சை உருக்க இருந்தும் இறுகியபடி உதயனின் முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்க வைத்து, ஏய் ஏய் இங்க பாருடா, என்னை பாரு, இப்ப அழுது என்ன ஆக போகுது, அவளுக்கு ஒண்ணு ஆகாதுடா, முதல்ல அந்த நாய் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அதை பத்தி யோசி, இப்படி உட்கார்ந்து அழுகாத, என்னையும் தீரனையும் கொல்ல வந்திருக்கானுங்க, தோரிக்கு இந்த நிலைமை, முதல்ல உங்க ஊர்ல என்ன நடக்குதுன்னு யோசி என பேசினாள் மகி. மகியின் கூற்றில் இருந்த உண்மையை உணர்ந்த உதயனின் கண்ணீர் தன்னாலே நின்று விட்டது. அருகில் இருந்த இருக்கையில் தொப்பென்று அமர்ந்து தலையில் கை வைத்து யோசிக்க ஆரம்பித்தார் உதயன். உதயன் யோசிக்க ஆரம்பித்ததும் உதயனின் போனிலிருந்து தீரனை அழைத்தாள் மகி. ஹலோ தீரா, தூரிகை ரொம்ப சீரியஸா இருக்கு, யாரோ யாரோ ரேப் பண்ணிருக்காங்க, சீக்கிரவா என மகி கூறியதும் பஞ்சாயத்தில் நின்ற தீரன் யார் பேச்சையும் கருத்தில் கொள்ளாமல் யாரிடமும் எதையும் கூறாமல் தனது பல்சரில் ஹாஸ்பிட்டலை நோக்கி பறந்தான். இதுவரைக்கும் இப்படி எதுவும் நடந்ததே இல்லையே, கொலை, ரேப்பு, எவனோ புதுசா நம்ம ஊருக்குள்ள புதுசா நுழைஞ்சிருக்கான், நம்ம கையில இருக்கிறவனை வச்சுதான் எல்லாம் கண்டுபிடிக்கணும் என சிந்தனையிலும் பல்சரிலும் பறந்தபடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தார் தீரன். மகியையும் உதயையும் தேடியபடி ஹாஸ்பிட்டலின் உள்ளே வந்த தீரனை மகி முதலில் கண்டுவிட்டு அதுவரை நெஞ்சை உறுதியாக வைத்திருந்தவள் கண்கள் கலங்க தீரா என கதறியபடி ஓடி வந்து தீரனின் நெஞ்சில் அடைக்கலம் புகுந்தாள் மகி. தன்னை ஓடி வந்து அணைக்கும் மகியை திகைப்புடன் நோக்கியவன் சூழ்நிலையின் விளைவால் வந்து அணைக்கிறாள் என புரிந்து மகியை ஆதரவாக அணைத்தவாறு என்னாச்சரி என்றான் தீரன். அதுவரை நெஞ்சில் அழுத்தியிருந்த பாரம் குறைய ஆதரவாக ஒரு தோள் கிடைத்ததும் அழுது மொத்தமாக தீரனின் நெஞ்சில் இறக்கி வைத்தாள் மகி. அழாத மகி, என்ன ஆச்சு? உதயனுக்கு என்னாச்சு என மகியின் முதுகை தட்டி கொடுத்து கேட்டான் தீரன். தீரனின் நெஞ்சில் சாய்ந்தவாறு கண்ணீர் சிந்தியபடி நடந்த அத்தனையும் மெதுவாக கூறினாள் மகி. அவள் நடந்ததை கூற கூற தீரனின் உடல் இறுகியது. ஒரு கையால் மகியை ஆதரவாக அணைத்தவாறு மறு கையை கோபத்துடன் இறுக்கியவாறு, இந்த ஊருக்குள்ள என்னதான் நடக்குது என அடிக்குரலில் உருமினான். தீரனின் குரலில் சற்று தெளிவடைந்த மகி கண்ணீரை துடைத்தபடி தீரனை விட்டு விலகினாள். தீரன் வந்ததையோ மகி ஓடிச் சென்று அவனை அணைத்ததையோ தீரன் கோபப்பட்டதையோ எதையுமே உணராமல் தூரிகையின் குருதி தன் கைகளில் வழிய தன் தலையில் கை வைத்தபடி யோசனையில் மூழ்கியிருந்தான் உதயன். மகி தன்னை விட்டு விலகியதும் அவளை தன் கை அணைப்பில் வைத்தவாறு மகியுடன் உதயனை நோக்கிச் சென்றான் தீரன். கை தாங்களாக மகியை உதயன் அருகில் இருந்த இருக்கையில் அமர வைத்தவன் மெதுவாக உதயனின் தோளை தொட்டான். தீரனின் தொடுதலில் மெதுவாக நிமிர்ந்து தீரனை பார்த்த உதயன், அண்ணே தூரின என தூரிகைக்கு சிகிச்சை நடக்கும் அறையை நோக்கி கை காட்டினான். ஒண்ணுலடா, எல்லாம் சரியாகிரும் என உதயனை ஆதரவாக அணைத்தான் தீரன். அந்நேரம் டாக்டர் வெளியே வர மூவரும் அவசரமாக டாக்டரை சூழ்ந்தனர். டாக்டர், என்னாச்சு? பதட்டமாக கேட்டாள் மகி. தூரி இப்ப சரியாகிட்டதுன்னு டாக்டர்? பதட்டமாக கேட்டான் உதயன். உயிருக்கு ஆபத்துல சார், கொஞ்சம் என் ரூம்க்கு வாங்க. டாக்டர் அழைத்துவிட்டு தனது அறையை நோக்கி நடந்தார். டாக்டரின் பின்னே மூவரும் அவரது அறைக்குள் பதட்டத்துடன் நுழைந்தனர். உட்காருங்க என கூறிவிட்டு தனது இருக்கையில் அமர்ந்தார். தூரிக்கு என்னாச்சு டாக்டர்? அந்த பொண்ணை யாரோ வல்கரா ரேப் பண்ணிருக்காங்க. அவங்க உடம்புல அவ்வளவு காயம், ரொம்ப போராடி இருக்காங்க, அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அவங்க உடம்பு நார்மலுக்காக ஆறு மாசத்துக்கு மேல ஆகும். ஆனா அவங்க மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மென்டலி நார்மலாக உங்க எல்லாரோட கையில தான் இருக்கு. இன்னும் ஒரு வாரம் அவங்க அப்சர்வேஷன்ல இருந்தாகணும் என்று கூறினார் டாக்டர். டாக்டர் கூறியதை கேட்டதும் உதயன் உடைந்து அழுக மகி அவனை ஆதரவாக கண்ணீருடன் அணைத்துக் கொண்டாள். கனத்த இதயத்துடன் மூவரும் டாக்டர் அறையை விட்டு வெளியே வந்தனர். உதயனும் மகிழ்விழியும் ஓடிச் சென்று தூரிகையை பார்க்க மருத்துவ உபகரணங்களுடன் தூரிகை ஆழ்ந்த மயக்கத்தில் இருப்பதை பார்த்ததும் கண்கள் கலங்க வெளியில் வந்தாள். உதயன் மட்டும் நெஞ்சம் கலங்க தூரிகையை வெளியில் நிரப்பிக் கொண்டான். தீரன் உள்ளே வந்து மெதுவாக உதயனை வெளியே அழைத்து வந்தான். மகிழ்விழியின் காயங்களுக்கு மருந்திட்டுக் கொண்டு மருத்துவமனை வளாகத்தில் வந்து மூவரும் கனத்த இதயத்துடன் அமர்ந்தனர். மூவரிடையே நிலவிய மௌனத்தை மெதுவாக மகி கலைத்தாள். தூரியோட நிலைமைக்கு காரணமானவனை கண்டுபிடிக்கணும் என்றாள் மகி. அம்மா, தூரியோட அப்பா எங்க? கேட்டான் தீரன். அப்பொழுதுதான் அவரின் நினைவு மகிக்கும் உதயனுக்கும் வர, நாங்க வீட்டுக்கு போனப்ப அவர் அங்க இல்ல, அவளுக்கு அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான் சொல்லியிருக்கா. தாயில்லா குழந்தை நம்ம அப்பா தூரி என்ன கேட்டாலும் வாங்கி தருவான்னு சொல்லியிருக்கா. தூரிக்கு அம்மா இல்லையா? அதிர்ச்சியுடன் கேட்டான் உதயன். ஆமா, அவங்க அப்பா பேர் கூட கலியமூர்த்தின்னு சொல்லியிருக்கா. கலியமூர்த்தியா? இரு, நம்ம பசங்கிட்ட சொல்லி ஊருக்குள்ள அவர் எங்கன்னு பார்க்க சொல்லுவோம். தூரியோட பக்கத்து வீட்டுல யாராவது தெரியுமா என்று கேட்டான் தீரன். இல்லன்னு, அவ வீடு வயலுக்கு நடுவுல இருக்கு, பக்கத்து வீடு எதுவும் இல்ல, வயல்தான். ஊரை விட்டுட்டு வயலுக்குள்ள வந்து வீடு கட்டிட்டு இருந்திருக்காங்க.
நம்ம ஊர்ல எந்த நாய்க்கு இவ்ளோ தைரியம் வந்திருக்கும் என தாடையை தடவியவாறு தீரன் யோசித்தான். அப்பொழுதுதான் காலையில் நடந்த கொலை முயற்சி நினைவுக்கு வர, பஞ்சாயத்து என்னாச்சுன்னு என்றான் உதயன். அதுவா என பஞ்சாயத்து கூட்டியதிலிருந்து அதை பாதியில் விட்டுவிட்டு இங்கு ஓடி வந்தது வரை விரிவாக கூறினான். அப்போ என்னைய கொல்ல வந்தவன் ஓடிட்டானா? இப்ப எப்படின்னு யார் கண்டுபிடிக்கிறது? அதான் என்னைய கொல்ல வந்தவன் பஞ்சாயத்துல சிக்கிருக்கான்ல, அவனை வச்சு விசாரிப்போம். அப்புறம் மகி, நான் சொல்றதை நல்லா மண்டையில ஏத்திக்கோ. அவன் கொல்ல வந்தது என்னைய மட்டும்தான், நீ இதுக்குள்ள வரவே இல்லை. நீ வேற ஊர் பொண்ணு, நீ இந்த பிரச்சனைக்குள்ள வந்தா விஷயம் வேற மாதிரி தசை மாறிடும். அதனால உண்மையை சொல்றேன்னு போர் குடி தூக்கிட்டு வர, புரியுதா? சில சில உண்மைகளை, சின்ன சின்ன உண்மைகளை மறைச்சாதான் பல பெரிய உண்மைகளை கண்டுபிடிக்க முடியும். சோ நீ கொஞ்சம் அமைதியா இருக்கணும், சரியா? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அதை கேட்டு பூம் பூம் மாடு போல் தலையை ஆட்டி வைத்தாள் மகி. மண்டையை ஆட்டினா மட்டும் பத்தாது, செய்யணும். சரி தூரி என தீரனை கேள்வியாக நோக்கினாள். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மா கிட்ட உங்க முகத்தை காட்டிட்டு வாங்க. காலையில இருந்து உங்களை காணணும்னு பயந்துட்டு இருப்பாங்க என தீரன் கூறிக்கொண்டிருக்கையில் அவனின் போன் ஒலிக்க அதை எடுத்து காதில் வைத்தான். டே தீரா, என்னாச்சு? அவ்வளவு அவசரமா எங்க ஓடுன? இங்க என்னெல்லாமோ நடந்துருச்சு என மறுமுனையில் தீரனின் தந்தை சிதம்பரம் படபடத்தார். அப்பா, நம்ம ஊருக்குள்ள புதுசு புதுசா நிறைய நடக்குதுப்பா. அந்த கொலகாரனை விட்டுறாதீங்க. என்னடா சொல்ற? இங்க நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். பஞ்சாயத்து பெரியவங்க நீ பஞ்சாயத்துல இருந்து பயந்து ஓடி போயிட்ட, ஓ மேலதான் தப்புன்னு சொல்லி அவனை விட்டுட்டாங்க தீரா. என்னது, அவனை விட்டுட்டீங்களா என மித மிஞ்சிய கோபத்தில் கர்ஜித்தான் தீரன். மறுநாள் காலையில் சிங்கம்புணரி கிராம பஞ்சாயத்தை கூட்டியிருந்தாள் மகிழ்விழி. நீதி கேட்டு வந்த கண்ணகி என ஆக்ரோஷத்துடன் ஊர் பஞ்சாயத்து நடுவே நின்றிருந்தாள். அவளை காட்டுத்தீ கோபத்துடன் பார்த்திருந்தாள் தீரன்.